உங்களை பத்தி எதுவுமே சொல்லலையே,
சொல்றதுக்கு நான் என்ன சோழர் பரம்பரையா? சோத்துக்கே இல்லாதவன்பா.
இவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டீங்க. அப்ப என்ன பத்தி சொல்லவா?
கேக்காட்டி இங்கிருந்து தள்ளி விட்டுருவேன். சரி சொல்லுப்பா.
போலீஸ் என்ன திருடன்னு சொல்லுவாங்க, ஆனா இந்த பொதுமக்கள் என்ன ரவுடின்னு கூப்பிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே நான் அந்த நெஞ்சுக்கு கீழே இருக்கிற வயிற்றுக்காக போராடுற ஒரு சாதாரண சொத்து கட்சி. ஆக மொத்தம் என் வாழ்க்கையில
ஏய் பிளாஷ்பேக்கா?
சேச்சே பிளாஷ்பேக்லாம் இல்லப்பா, சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாம்னு பார்த்தா அது கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
அத கரெக்ட் பண்ணிக்கமா.
இந்த தொழில நீங்க ஒரு மேதை, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு மாமேதை.
ஆ மேல நெஞ்ச நக்கறண்டா.
டென்ஷன் ஆகாதப்பா, பெரிய பணக்காரன் ஆகணுங்கிறதா நம்ம ரெண்டு பேருடைய லட்சியமே. இப்படி சின்ன சின்னதா திருட்டு பண்றதை விட்டுட்டு ஒரு பெரிய பேங்க்ல லம்பா கொள்ளை அடிச்சோம்னா டாடா பிர்லா ரேஞ்சில செட்டில் ஆயிடலாம்.
பார்ட்னர் கரடி.
டீசன்சி ஸ்டைல மெயின்டைன் பண்ணுங்க பார்ட்னர்.
எஸ் கரடி. ஏப்பா sir
Style
style
sir sir sir
sir sir sir sir.
நீங்க தான் மேனேஜரா?
பாக்குறதுக்கு பியூர் மாதிரி இருப்பாரு, ஆனா இவர் தான் மேனேஜர்.
நீங்க ஆடிட்டரா?
யா, நான் ஆடிட்டர். இவரு
ஜெனரேட்டர்.
உங்க பேங்க்ல எத்தனை பேர் டெபாசிட் பண்ணிருக்காங்க?
ஆறாயிரம் பேர்.
இப்ப மணி பன்னெண்டு, பேங்க்ல எவ்வளவு கேஷ் இருக்கும்?
எண்பது லட்சம்.
அந்த சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரணுமே, வந்துருச்சா?
வந்து பத்து நிமிஷம் ஆச்சு.
அரபிக்கடல்ல அறுபது கப்பல்,
ஆஸ்திரேலியாவுல அறுபது ஃபேக்டரி,
துபாயில அறுபது எண்ணெய் கிணறு.
இவ்வளவு உங்களுதா?
இனிமே தான் வாங்கணும்.
சோ முதல் கட்டமா நிதி திரட்டத்தான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் கலெக்ஷன் எங்க கிட்ட கொடுத்துரு.
சுட்டாதீங்க சுட்டாதீங்க சுட்டாதீங்க.
டேய், பட்ட பகல்ல அதுவும் சிட்டிலேயே சென்ட்ரான இடத்துல பேங்கில் நுழைஞ்சு சின்ன முகமூடி கூட போடாம கொள்ளையடிக்கிறானுங்கன்னா பெரிய கில்லாடிடா. சார் சார் அங்க ஒருத்தர் இருக்கா சார், அவனை சொல்லுங்க sir.
Get up. Come on, come on, come on, come on.
sir பொம்பளைகளையும் எங்களோட போட்டு அடைங்க சார், பொழுது போக வேண்டாமா?
Go.
டேய், சுட்ட தொப்பா மட்டும் இல்ல, துப்பாக்கி நாஸ்தியா போயிடும்.
கும்பலா கோ. கோ. மெயின் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.
ஓகே,
நான் இன்னைக்கு பேங்க் லீவ், நான் கொள்ளையடிக்க போறேன், இது வெள்ளையடிக்க போறேன். டேய் கண்ணு தான் தெரியாது, காது மாட்ட கேட்காது. டேய் டமாரா போடா. ஏய் பார்ட்னர், கொலை கொலை.
டேய், மேனேஜரை சுற்றுவேன்.
நாங்களும் அதுக்கு தானே வந்திருக்கோம். நான் இது பிரான்ச்னா உங்க தகுதிக்கு ஹெட் ஆபீஸ் போய் கொள்ளையடிங்கண்ணா. ரொம்ப பேசினா சுட்டுருவேன். கொஞ்சமா பேசினா சுட மாட்டீங்களாக்கு? நான் இது டம்மி துப்பாக்கிங்கண்ணா. பாருங்க, அவன் வச்சிருக்க டம்மி தானுங்க.
டம்மியா?
ச்சே, அப்படி போடுங்க கழுதைய.
ம், இத புறா. நாம சமாதானமாவே போயிடலாம். இங்க எவ்வளவு கொள்ளை அடிக்கிறோமோ அதுல பிப்டி பிப்டி எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபார்ட்டி. ம், சரி, நீங்க சிக்ஸ்டி எடுத்துக்கங்க, நாங்க ஃபார்ட்டி எடுத்துக்கிறோம். நாம சினிமா ஃபைனான்சியர் வீட்டுல கொள்ளையடிக்க வந்திருக்கோம். So silence.
Okay, லம்பா தேரும் போல் இருக்கு.
நம்ம ரெண்டு பேருடைய combination grand success. Partner, சேட்டு வட்டி முதல்ல மாட்டிச்சுட்டு ஃபிளாட் ஆயிட்டான்பா.
Yes, நம்ம வரும்னு மிச்சம் வச்சிருக்காம்பா.
குப்புறப்படுத்திருக்க குடிமகனை நம்ம ஃபீல் பண்ண விடக்கூடாதுப்பா.
பிராண்டியா விஸ்கியாம்மா?
ஆ, நாம தான் ஓசில கிடைச்சா ஆசிட் கூட அடிப்போமே. தொட்டுக்கு என்ன வச்சிருக்கான் காட்டு.
பிச்சைக்காரர் கல்லை வச்சுட்டே குடிச்சிருக்காம்மா. உங்க உண்டான கெட்ட பழக்கம் இதாம்மா. சாப்பிடும் போது மட்டும் துப்பி வச்சிருவேன். சரி சரி, டயத்தை வேஸ்ட் பண்ணாம சர்ச் பண்ணு.
ஓகே.
பண்ணு பண்ணு.
சேட்டு சாவி எங்க வச்சிருப்பான்? என்னடா அது, கொள்ளையடிக்க வந்திருக்கோம், ஒரு மரியாதையே இல்லாம படுத்திருக்கான்.
ம், இத கையில கட்ட முடியாது, வேஸ்ட்.
நண்டூருது நிறைய.
ஓ, நில்லு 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 நில்லு.
பார்ட்னர், கைய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா இவரு. தலையில தட்டுங்க பார்ட்னர். என் தலையில இல்ல, அதோட தலையில. அப்பா, கொஞ்ச நேரத்துல உயிரை போயிடுச்சுப்பா எனக்கு. சாரி
அடடட, என்ன மரியாதைம்மா. பாரதேஷ் பெரிய ஃபைனான்ஸ் சொன்னாங்க, கேமரா எல்லாம் அடகு வாங்கியிருக்கானே.
சேட்டு, இந்த ஆளுக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
இந்த எல்லாம் என்னமா மரியாதை வேண்டி கிடக்குது, திருப்பி போடு.
அதானே.
சூசைட்
நோ மர்டர்.
பார்ட்னர், எடுத்த இடத்துல வச்சிரு.
ஆமா, புலன் விசாரணையில நம்ம மாட்டிக்குவோம்ல.
ஆ
சாத்தா,
ஆ போட்டோ எடுத்துச்சு பார்ட்னர்.
இந்த போட்டோவே போலீஸுக்கு பெரிய தடயமாய் போயிடும். கேர்ஃபுல்லா கேமரா எடுத்து வச்சுங்க.
ஆ பார்ட்னர், அந்த கத்திரி கைரேகப்பட்டிருக்கு, அதை எடுத்து எஸ்கேப் ஆயிடுவோம்.
ஆமா, ஆ, இந்த பொம்மையிலையும் கைரேகப்பட்டுருச்சு, இதையும் சுட்டுக்கிறேனே.
ஆ கொலை கொலை.
நான் இல்ல, நான் இல்ல.
நான் இல்ல நான் இல்ல. பார்ட்னர், இதை புடிங்க.
அப்படியே ஒரு போஸ் கொடுங்க, மலைக்கல்லன் மாதிரி.
பின்னால போட்டு எடுக்கிற பார்ட்னர், அசிங்கமா.
ஐயோ, கேமரா விழுந்துருச்சு பார்ட்னர்.
பார்ட்னர் ஊருக்கா வர்றான்.
வாட்ச்மேன் விரட்டுறோம். நம்ம கேமராவோட உயிர் தான் முக்கியம். வாங்க பார்ட்னர், போயிடலாம்.
அன்னைக்கு டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு பேங்க்ல கொள்ளையடிச்சானுங்க. இன்னைக்கு லுங்கியை கட்டிட்டு கேடி மாதிரி ஓடுறானுங்க. கூர்க்கா வேற துரத்துறான். இவனுங்க முகரக்கட்டையை பார்த்தா கேமராவுக்கு இவனுங்களுக்கு சம்பந்தம் இருக்கிற மாதிரி தெரியல. இதுல என்னமோ இருக்கு. இதை வச்சு இவனுங்களை நான் மடக்கிறேன்.
டேய் ஜோரா ரெண்டு டீ போடுறான்.
நல்லா கேட்டுக்க, டீ போடு, டீ மாதிரி போடாத.
பேப்பர்ல என்னங்க விசேஷம்?
நான் பேப்பர் படிக்கிறதே விசேஷம் தாயா.
வெயிட் வெயிட் சார், என்னங்க சார் சொன்னீங்க?
நான் படிக்கிறதே விசேஷம் தாயா.
பாரதேசி புடா எடாத வடையும் குடுறா போடா.
ம், படிக்க தெரியுமா உனக்கு?
தெரியாது, சும்மா பாக்குறேன்.
அப்புறம் என்ன பண்ற? அதுல அட்மாஸ்பியர் கிரியேட் பண்றியா?
மானத்தை வாங்காதப்பா, ஸ்பெஷல் டீ சொல்லிருக்கேன்.
ஹவாலா பேங்கில் கொள்ளை, பிரபல பைனான்சியல் லாலா சேட் கொலை, ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள வைர நகைகள் திருட்டு, கைரேகை மற்றும் முக்கிய தடயங்கள் கிடைத்துள்ளன.
ஓ பார்ட்னர், என்ன டீ கிளாஸ் எல்லாம் லுங்கில வாங்குற?
இனிமே நம்ம கைரேகை எங்கேயும் பதியக்கூடாது.
ஓ அப்படியா பார்ட்னர்?
இப்பதானே சொன்ன கைரேகை பதியக்கூடாது.
அவ்வளவு புத்திசாலியா இருந்தா நான் ஏன் பார்ட்னர் உன் கூட சேர்றேன்? ஏதோ ஐம்பது நூறு திருடிட்டு சந்தோஷமா இருந்தேன். உன் கூட சேர்ந்தா டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஆகலாம்னு சொன்னேன். இப்ப பில்லா ரங்கா ரேஞ்சுக்கு ஆக்கிட்டே பார்ட்னர். என்ன பார்ட்னர், நான் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கேன், நீ ஒண்ணும் கண்டுக்கவே மாட்டேங்கிற.
நெக்ஸ்ட் பிளான பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ, அடுத்த பிளானா?
Police police! ஐயோ, போலீஸ் பக்கத்துல வந்துருச்சான்னு திரும்பி பாருங்க.
ஓ, நீ பெரிய கேடியா இருப்ப போல் இருக்க. திரும்பி பார்த்தா போலீஸ மூஞ்சி அடையாளம் கண்டுபிடிச்சு புடிச்சுக்குவாங்க. நீ எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறியா? நவர், என் வாழ்க்கையில நான் திரும்பியே பார்க்க மாட்டேன்.
ரெண்டு பேரும் ஒன்னா தான் படிச்சோம். அவன் எஸ்ஏ ஆயிட்டு பெரிய ஜமீன் மாதிரி உட்காந்துருக்கான் பாருல.
இந்த கார் நல்லா இருக்குப்பா, இதுல ஏறிக்கலாம்பா. வா, சீக்கிரம் வண்டி எடுப்பா, போலீஸ் துரத்துதேங்களே.
டேய், மீட்டருக்கு மேல எவ்வளவு வேணாலும் போட்டு தர வண்டியா. டேய், எட்ரா வண்டியா?
அப்புறம் நான் யாருல?
தெரியாதுல. போலீஸ் போலீஸ்.
போலீஸ்லே போலீஸ்லே.
ஏல பிடிச்சிட்டு தானே இருக்கேன். இதுக்கு மேல எங்க பிடிக்க? அவன் போயிட்டு அஞ்சு கிலோமீட்டர்.
என்ன போது பத்து பேர் படுத்துட்டு மூஞ்சில வாட்டர் விடுறானுங்க.
Decent
Ten peoples under the water coming. Okay, yes yes.
nonsense.
You see, ஏமா இந்த மாதிரி பில்டிங் நம்ம கட்டலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ள அவசரப்பட்டு இவன் கட்டிட்டானம்மா.
நல்லா போய் சொல்ற நீ.
தம்பி என்னப்பா சொல்றாரு?
அது வேற ஒண்ணு இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பங்களா கட்டலாம் நாங்க பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அந்த பேப்பர் எங்கேயோ மிஸ் ஆகி போயிடுச்சு, அதான் கட்ட முடியாம போயிடுச்சு.
இல்ல என்ன கட்டிருப்பீங்க?
நிச்சயமா கட்டிருப்போம்ல.
அட அவுத்துடுங்கப்பா.
ஐயா, விளக்கமா சொல்லிருக்கண்ணா, மொத்தமா பொதுக்கூட்டத்துல சொல்ற மாதிரி சொல்லாதீங்கண்ணா.
சரியா, புரியுற மாதிரியே சொல்றேன். இந்த வீட்டை உங்க வீடா நினைச்சுங்க. All girls. ம், ம்
எவன்டா அவன் எண்ணெய் குடிச்ச நாய் மாதிரி கரைக்கிறவன்?
அது எந்த நாயின்னு பார்த்து சீக்கிரம் அனுப்புங்க பார்ட்னர்.
ஏன் அது நீ செய்யக்கூடாதா?
நான் பிஸியா இருக்கேன்ல.
ஓஹோ பார்ட்னர், நம்மள மாதிரி பிக் மேனுங்க இருந்தா நாலு பெக்கெட்ஸ் வந்து கல்யாணத்துக்கு டொனேஷன் பாருங்க, கோவிலுக்கு நீதியும் பாருங்க, கட்சிக்கு நீதியும் பாருங்க, நாலு கட்டை தூக்கி ஏறி பார்ட்னர்.
ஏன் அதை நீங்க பண்ணக்கூடாதா?
நான் பிஸியா இருக்கிறேன்.
யோ தமாசே, யாருக்கிட்ட பேசுறத பார்த்து பேசு, பட்டை கிளம்பிடுவேன்.
அண்ணா கோவிச்சுக்காதீங்கண்ணா, குவார்டருக்கு மேல போயிட்டாலே குலதெய்வமே நேர்ல வந்தாலும் நான் இப்படித்தான் நான் மப்பில திட்டிடுவேன்.
சாரி அங்கிள். ஆமா சார், போன வாரம் கூட மப்ல திட்டிட்டாரு, குலதெய்வம் கோச்சிட்டு போயிடுச்சு. இப்ப உங்க குடும்பமே வேற குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு தேடிட்டு இருக்காங்க.
எஸ்ங்கண்ணா.
யோ, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். உங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்காக தங்க வச்சிருக்கேன் தெரியுமா?
இந்தா அக்கா எங்களோட விளையாட இருக்குங்கண்ணா.
விளையாண்டீங்களா?
இப்பதான் ஆரம்பிச்சோம், இன்னும் ஒரு ரீல் கூட முடியல, அது உங்களே கரடி மாதிரி.
அடுத்த ரீல் போனா நீங்க அவுட் ஆயிருவீங்களாப்பா? ஏப்பா, சிட்டிலேயே ரொம்ப சென்ட்ரான இடத்துல இருக்கிற பேங்கா பார்த்து பட்டப்பகல நுழைஞ்சு பல லட்சம் ரூபா பணத்தை கொள்ளையடிச்சிருக்கீங்க. என்னடா ஓ நட்ட நடிச்சாமத்துல லாலா சேட்டை போட்டு தள்ளிட்டு அவங்ககிட்ட இருந்த பல கோடி ரூபா மதிப்புள்ள வைர நெக்லஸ கொள்ளையடிச்சிருக்கீங்க.
ஐயோ, கொலை பண்ற அளவுக்கு நாங்க குடும்பக்காரவங்க இல்லைங்க. பாருங்க, நாங்க இன்னும் ஆஃப் ட்ரௌசர்லயே இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
கரெக்ட். ஆனா நீங்க பண்றதுல புல்டோசர் வேலையில இருக்கு. இத பாருப்பா, இது வரைக்கும் எந்த கொலைகாரனாவது தான் பண்ண கொலையை தான் தான் பண்ணணும்னு ஒத்துருக்கானா?
No history take up.
அதனால நீங்க பண்ண கொலைகளுக்கு எப்படி இருந்தாலும் தூக்கு தண்டனை கிடைக்கத்தான் போகுது. அதை விட இந்த பங்களா, காரு, சொத்து சொத்தெல்லாம் உங்க பேருக்கு எழுதி வச்சிடறேன். எனக்காக ஒரு சின்ன கொலை பண்ணுங்கப்பா, ஸ்மால் மர்டர்.
ஏப்பா உனக்காக ஒரு கொலை, அந்த நிக்கிறான காட்டு போற அவனுக்காக ஒரு கொலை, ஆதம்பாக்க அலமேலுக்கு ஒரு கொலை, நுங்கம்பாக்க நூர்ஜகானுக்கு ஒரு கொலை. இது என்ன நேர் விருப்பமாயா?
சாரி சார், நீங்க தப்பான ஆட்களை செலக்ட் பண்ணிட்டீங்க, நாங்க வரோம்.
ஒரு நிமிஷம், டேக் this photo.
கூப்பிட்டீங்களா?
ஏ, அந்த போட்டோ வர்றேன்.
பார்ட்னர் பிப்டி பிப்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்குது.
இந்தா.
ம், இந்த வா,
என்ன அவங்க பாட்டுக்கு போட்டாவை கடிச்சு முழுங்கிட்டு போறானுங்களா?
விட்றா, அவனுக்கு பாசிட்டிவ் தானே தின்னானுங்க, நெகட்டிவ் ரைட்ஸ் ஹோல்டர் நான் தான்.
பாண்டியன், டீலக்ஸ் பாண்டியன்.
வேலையை காட்டிடுவோமா? ம்
கேட்ச்.
அப்படி போடல கேட்சுன்னா இதாமல கேட்ச். தெண்டுல்கரே தோத்தான் போ. சூப்பர் பஞ்சுல நெஞ்சில ஏறி மிதில பிராமண குத்துல.
ஏலே, காரமலை பேஞ்சு அதை புடிச்சிட்டு ஆகாசத்துக்கு ஏறவன்ல இந்த பாண்டியன்.
ம்
எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஏரியாவில் இருக்கிற பேங்க்ல புகுந்து திருடி இருப்பீங்க, அதுவும் பட்ட பகல்ல.
ராத்திரில போனா பேங்க் பூட்டி இருக்கும், அதான் பகல்ல போனோம்.
அதுவும் இல்லாம நடு சாமத்துல கொலை வேற பண்ணிருக்கீங்க.
நடிச்சாமத்துல கொலை பண்ணாம பகல்ல யாராவது கொலை பண்ணுவாங்களா டீலக்ஸ்?
ஊமத்தர, நான் சொல்ற கேஸ்ல இவனு பேர்ல எழுதல.
என்ன இல்ல கம்ப்ளீட்டா விவரமா சொல்லல, நான் எழுதுறேன்.
எழுதிக்கல. ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ரெட்டை கொலையும் மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த கற்பழிப்பையும் இவன் பேர்ல எழுதல.
டீலக்ஸ் எல்லா கேஸும் என் பேர்ல எழுதுறீங்களே, பார்ட்னர் பேர்ல பாதி எழுதுங்க சார்.
ஆஹா, என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்.
ஏல கொருக்குப்பேட்டை கொலையும் தாம்பரத்துல தாலி அறுத்தது இவன் பேர்ல எழுதல.
என்ன சொத்து எழுதுற மாதிரி எழுதிட்டு இருக்கிறீங்க?
மூடுல மெட்ராஸ்ல அவாலா மோசடி வழக்குல ஏஜென்ட் இவன் தான் எழுதல.
உய்யாலா முக்காபுலா தெரியும், அது என்ன ஹவாலா?
ஏல மோதி, அது அந்நிய செலாவணி வழக்குல.
உள்ளூர் செலவாணிக்கே வக்கில்லாம தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். அதுல என்ன அந்நிய செலவாணி?
அந்நிய செலவாணினா என்ன?
அதெல்லாம் டாலர் சம்பந்தப்பட்டதுல.
டாலர்னா இந்த முருகன் படம், ஐயப்ப சாமி படம் எல்லாம் போட்டு ரவுண்ட் ரவுண்டா தூங்குங்களா, அதுங்களா?
விட்டா கலரா பிளாக் அண்ட் ஒயிட்டா கேப்பீங்களே. ஏற்கனவே பேங்க்ல கொள்ளையடிச்சதுக்கு ஏழரை வருஷம்ல, அதுக்கப்புறம் சேட்டை கொலை பண்ணது, அதுக்கப்புறம் தாம்பரத்துல தாலி அறுத்தது, கொருக்குப்பேட்டை கொலை வழக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க கோர்ட்ல போய் நின்னா தூக்குல தொங்குறது நிச்சயம் இல்ல.
பார்ட்னர், என்னது நாக் அவுட்? இமேஜினேஷனா?
இல்ல பார்ட்னர், ரியல் ஃபீலிங். பேசாம அந்த தாடிக்கார சொன்னதுக்கே ஒத்துக்கலாம் போல் இருக்கு.
அது தர்மமாகாது பார்ட்னர்.
தர்மத்துக்கு தான் கொடுத்தானுங்களே.
இல்ல அங்க என்ன பாக்க சொல்லு.
இல்ல பாத்துட்டு தான் இருக்கேன், அதுக்குள்ள அவசரப்படுத்தி. பிக் பாக்கெட் வடிவேலு ஐயாயிரம், பிளேடு பக்கெட் மூவாயிரம், ராயபுரம் ராமு மூவாயிரம், சிந்தாரிப்பேட்டை சிங்கி ஆயிரம், கோடமக்க குமாரும் மூவாயிரம்.
சரி, சிக்கல அந்தல மேல தெரியல.
என்னடா இது, மளிகை கடையில லிஸ்ட் போடுற மாதிரி போட்டுருக்கானுங்க.
அண்ணாச்சி யாரு, உங்களுக்கு என்ன வேணும்?
சார் யாருங்கிறத விட உள்ள இருக்கிற சரக்கு என்னங்கிறத பாருங்க.
ஏ சுடல மாடு சாமி. அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி கட்டுக்கிட்டா இருக்கு?
ரொம்ப நாளா நீ டீலக்ஸ் பாண்டியனாவே இருக்கிற, உன்னை சூப்பர் டீலக்ஸ் ஆகிறதுக்காக வந்திருக்கேன்.
சொல்லுங்க அண்ணாச்சி, உங்களுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
இதே மாதிரி இன்னொரு பெட்டி தர்றேன்.
ஏ சரிங்க அண்ணாச்சி.
செத்து போறீங்களா?
அண்ணாச்சி எப்படி சொல்றீங்க?
ஏன்டா பயந்து சாகுற? உள்ள ரெண்டு பேர்த்த கட்டி வச்சு அடிக்கிறீங்களே, அவனுங்களை வெளியில விடு.
ஆமாங்க அண்ணாச்சி.
ஏப்பா, உங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்தி எதுக்காக கூட்டு வந்த தெரியுமா?
மறுபடியும் மாட்டி விடுறதுக்கு தான்.
கில்லடி மணி எவ்வளவு கரெக்டா சொல்ற.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
பத்தொன்பதாவது வருஷம், இது எங்களுக்கு தெரியாதா?
ஐயய்யே, அப்ப எங்க அண்ணன் ஊட்டியிலேயே பெரிய எஸ்டேட் ஓனரா இருந்தா.
இப்ப அந்த எஸ்டேட்டுக்கு நாங்க ஓனரா இருக்கணுமா?
இல்லப்பா.
பின்ன அந்த எஸ்டேட்ல போய் டீயல புடுங்க சொல்றியா?
ஐயய்யா, அப்ப நான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருந்தேன்.
ஓ, இப்ப நீங்க பொறுப்போடு இருக்கீங்களோ?
எங்க அண்ணன் ஊட்டி உலகநாதனுடைய பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா. அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது.
அடடா, கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கும், இது எங்களுக்கு தெரியாதா? மேட்ர சொல்லுப்பா.
மேற்றே பிறந்த குழந்தையா?
என்ன பிறக்கும் போதே வெடிகுண்டோட பிறந்ததா?
இல்லப்பா, எங்க அண்ணன் அண்ணி விமான விபத்துல மாட்டிட்டாங்க. அண்ணி ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அண்ணன் தான் நாலஞ்சு நாள் கோமா ஸ்டேஜ்லயே இழுத்துட்டு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அந்த நாயை ஏன் நாலு நாள் வரைக்கும் விட்ட கழுத்தில் நச்சுன்னு மிதிச்சு கொல்ல வேண்டியதானையா?
அப்படித்தான் கொன்ன.
எப்பா தாடி கில்லர்.
அதுவும் சைலண்ட் கில்லர்.
எஸ், அது மட்டும் இல்லாம எங்க அண்ணன் அவனுடைய சொத்துக்களை பூரா அவனோட பொண்ணு பேர்ல ஒரு இடைஞ்சலான உயிர் எழுதி வச்சிட்டான்.
ஒத்துக்கிறான் பாரு.
எப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா சொத்து பூரா அனாத ஆசிரமத்துக்கு சேர்ந்துருமா. பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவ இஷ்டத்துக்கு சொத்தை அனுபவிக்கலாமா. இப்ப அந்த பொண்ணோட வயசு இருபது. அவளைத்தான் நீங்க கொலை பண்ணணும்.
அந்த கொலையை நீ ஏன் செய்யக்கூடாது?
ஐயா, அது எப்படிப்பா? இருபது வருஷமா அந்த பொண்ணை வளர்த்து ஆளாக்குனதே நான் தான். தன்னுடைய சித்தப்பா தான் நம்மளுக்கு அம்மா அப்பா எல்லாம் அந்த பொண்ணு நம்பிட்டு இருக்கா. அந்த இமேஜை நான் கெடுத்துக்க முடியாதுல்ல. நீங்க கொலை செய்ய வேண்டிய பொண்ணு ஊட்டி காலேஜ்ல படிக்கிறா.